Property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சங்கிலியாண்டபுரத்தில் நிற்கிறோம். சங்கிலியாண்டபுரத்தில் ஒரு ஆறுநூறு சதுரடி இடத்துல கட்டப்பட்ட வடக்கு பார்த்த வீடை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். ஏரியா ரொம்ப அழகாக இருக்கும். சங்கிலியாண்டபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்த்தோம்.
நீங்கள் வைக்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம்.
இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த வீடு வந்து கிரவுண்டு ஃபஸ்ட்டு செகண்டுன்னு இருக்கும். ஒரே பாட்டி தான் இருக்காங்க. இது வாடகை கூட்டாலும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் குறையாம வாடகை வரும். இப்போ தற்சமயம் கிரவுண்ட் ஃப்ளோரில் பத்து லட்சம் ஒத்திக்கி இருக்காங்க. அவங்க லீஸுக்காக இருக்காங்க. பத்து லட்சம் மாடியில் அவங்க ஓனரே இருக்காங்க. வாடகை விட்டால் மொத்தத்துக்கு ஒரு இருபத்துல இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வாடகை எடுத்துடலாம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இந்த வீடு வந்து வடக்கு பத்தமே அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். இது பிராண்ட் நியூ வீடு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரை தனியாக ஒருத்தவங்களுக்கு வாடகை விடலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரையும் செகண்ட் ஃப்ளோரையும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரையும் செகண்ட் ஃப்ளோரையும் தனியாக ஒருத்தருக்கு வாடகை விடலாம். இந்த ஃபுல்லாக டைல்ஸ் தான் ஒட்டியிருக்காங்க. புது பில்டிங், இது கட்டி மூணு வருஷம் ஆச்சு. இப்போ தற்சமயம் ஒரு பத்து லட்ச ரூபா லீஸுக்கு இருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு தனியாக பாதை இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இது ஃபுல்லாக பியூர் தேக்கு. இது வந்து இடம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டு பத்திரத்தில் இருக்கும். ஆனால் ஃபிசிக்கலாக நமக்கு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். ஃபிசிக்கலாக எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. கீழே எட்டு சதுரம், மாடியில் எட்டு சதுரம், அதுக்கு மேலே ரெண்டு சதுரம், மொத்தம் எட்டு பதினாறு இரு பதினெட்டு சதுரம் பில்டிங்கு. கீழேயும் ரெண்டு பெட்ரூம் இருக்கும், மாடியிலையும் ரெண்டு பெட்ரூம் இருக்கும். இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு, இது அட்டாச் பாத்து. இதுதான் இப்போ பத்து லட்ச ரூபா லீஸுக்கு இருக்காங்க. வீடு நல்லா தெளிவாக இருக்கும். இது கட்டி மூணு வருஷம் தான் ஆச்சு. இது கிச்சன் ஏரியா. நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இது சிட் அவுட் ஏரியா, பால்கனி இது. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்திருக்கோம். இது ஃபுல்லாக பியூர் தேக்கு. இது வந்து சொந்தத்துக்கு கட்டின பில்டிங்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நம்ம உள்ளே போகிறோம். வீடு ரொம்ப தெளிவாக இருக்கும். டைல்ஸ்லாம் மைல்டாக இருக்கும். வீடு ரொம்ப தெளிவாக இருக்கும். கிச்சன் ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு பெங்களூர் ஸ்டைலில் இருக்கும் ஓப்பன் கிச்சன் இது. கிச்சனில் மெட்டீரியல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. லாஃப்ட் இருக்குது. இதில் ஃபுல்லாக கிரைனைட்ஸு, இதில் ஃபுல்லாக கிரைனைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இது அட்டாச் பாத் கிடையாது, ஒரு ரூம் தான் அட்டாச் பாத்து. ஸோ பதினெட்டு சதுரம் பில்டிங்கு. வீடு ரொம்ப தெளிவாக இருக்கும். இது ஒரு காமன் பாத்ரூம். இது வெஸ்டர்னு, காமன் பாத்ரூம் வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு.
இது அட்டாச் பாத்து பால்கனி பார்க்குறோம். ஏரியா வியூ ரொம்ப அழகாக இருக்கும். ஆப்போசிட்லாம் வீடுகள் கட்டிட்டு இருக்காங்க. ஏரியா ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வந்து ஹை ரூஃபிங் சிஸ்டம். இது இது பக்கத்துலேயே ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம், market, bus stand, railway station எல்லாமே பக்கத்து பக்கத்துல. எல்லாமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் நமக்கு கிடச்சிரும். பக்கத்துலேயே மார்க்கெட் இருக்குது, மருத்துவம் எல்லாம் பக்கத்தில் இருக்குது. ஏரியா வியூ அட்மாஸ்பியர் நல்லா இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒரு ஃபங்க்ஷன் கான்டெக்ட் பண்ணுங்க, கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for Trichy property.